குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் ஏழாவது ரிங் ரோட்டில் நடந்த பயங்கரமான கோர விபத்தில் இந்திய நாட்டைச் சேர்ந்த ஆறு பேர் பரிதாப பலி. இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் நாற்பத்தி ஒரு வயதான நேபாள நாட்டு பணிப்பெண் தூக்கிட்டு தற்கொலை. அடுத்து சவுதி அரேபியாவில் குவைத் கணவனால் கொல்லப்பட்டதாக கூறப்படும் பெண்ணின் சடலம் கண்டுபிடிப்பு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் ஏழாவது ரிங் ரோட்டில் நடந்த பயங்கரமான கோர விபத்தில் இந்திய நாட்டைச் சேர்ந்த ஆறு பேர் பரிதாபமாக பலியாகியுள்ளனர். மேலும் நாலு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இந்த பயங்கர விபத்து சம்பந்தமாக விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் நாற்பத்தி ஒரு வயதான நேபாள நாட்டு பணிப்பெண் சாதல் அப்துல்லா பகுதியில் உள்ள தனது ஸ்பான்சரின் இல்லத்தை தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகத்தின் போக்குவரத்து துறை தனது தீவிரமான சோதனைகளை நடத்தி வருகிறது. இதில் பன்னெண்டாயிரத்தி நானூத்தி நாலு பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்கள் வெளியிடப்பட்டு சுமார் இருபத்தி ஒரு வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளது. இந்த தீவிர சோதனைகளின் போது போதைப் பொருள் மற்றும் மதுபானம் வைத்திருந்த ஐம்பத்தி ஒன்பது நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அடுத்த செய்தி, சவுதி அரேபியாவில் கணவனால் கொல்லப்பட்டதாக கூறப்படும் குவைத் பெண்ணின் சடலத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். பெண்ணின் உடலை குவைத்திற்கு அனுப்பும் செயல்முறை நடந்து வருவதாகவும் மேலும் கொலை குற்றத்தின் பின்னணியில் உள்ள சரியான காரணங்கள் தெரியவில்லை எனவும் இது சம்பந்தமாக தற்போது விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. முன்னதாக குவைத் குடிமகன் ஒருவர் தனது மனைவி பஹ்ரைனிலிருந்து குவைத் திரும்பிய போது சவுதி அரேபியாவில் காணாமல் போனதாக புகார் அளித்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, குவைத் அபு கலீபா பகுதியில் கட்டிடத்தின் தரைத்தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். அதுபோல குவைத் கிங் ஃபகத் சாலையில் நான்கு சக்கர வாகனம் தீப்பற்றி எரிந்துள்ளது. இதில் யாருக்கும் எந்தவித காயமின்றி தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சுகாதார அமைச்சகம் நேற்று ஆம்புலன்ஸ் பழுதடைந்த வீடியோவின் காரணத்தை தெளிவுபடுத்தியுள்ளது. அதிக வெப்பநிலை காரணமாக ஆம்புலன்ஸ் இயந்திர கோளாறு ஏற்பட்டதாகவும் மேலும் அந்த நோயாளியை ஏற்றிச் செல்ல ஆறு நிமிடங்களில் மற்றொரு வாகனம் சம்பவ இடத்திற்கு வந்ததாகவும் கூறியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.